அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் வச்சு கொடுக்கும் பொழுது நம்மளால் இயன்ற பொருட்களை வச்சு கொடுப்போம். அந்த மாதிரி வச்சு கொடுக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். உங்களுக்கு நீங்கள் நினச்சது எல்லாமே கிடைக்கும். இப்போ நீங்கள் மருதாணியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மருதாணி என்னுடைய ஃப்ரெண்டு தான் கொடுத்தது. அவங்க வந்து ஊருக்கு போயிட்டு ஊர்லேருந்து வர்றப்ப எனக்காண்டி பறித்து கொண்டுட்டு வந்தாங்க. தானம் அப்படின்றதே நமக்கு கிடச்சிருக்கிற வரம். மற்றவங்களுக்கு நம்ம தானம் கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையும் நலமாக இருக்கிறதே நமக்கு வந்து நல்ல வரத்தை வந்து பெற்றுத்தரும். நம்ம சுற்றி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அவங்க பணம் வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து பணக்காரங்க கிடையாது. நோய் நொடி இல்லாமல், உடல் குறைபாடு இல்லாமல், உடல் குறைபாடுகள் இல்லாமல் நம்மளை வந்து இறைவன் படைச்சிருக்காரு அப்படின்னா நம்ம தாங்க பணக்காரங்க. அதை விட சிறந்த செல்வம் வந்து உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருந்துச்சுன்னா மருதாணி இலையை பறித்து அதை வந்து ஒரு உங்கள் சொந்த பந்தம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அவங்க முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி இருக்கும். மருதாணியை யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. மருதாணியை வந்து ஆசையாக வாங்கிக்கிடுவாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியிலேயே நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பெண்கள் வந்து மருதாணியை வந்து மற்றவர்களுக்கு கொடுத்து அதில் அவங்கள்ட்ட இருக்கிற சந்தோஷத்தை நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த பதிவில் குறிப்பிடுங்க. மருதாணியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால் அது கொடுக்குறவங்களுக்கும் அந்த மருதாணியை வாங்குறவங்களுக்கும் மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். மருதாணியை தானம் கொடுப்பவர்களுக்கும் அதனை வாங்குபவர்களுக்கும் யோகம் உண்டாகும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். என் கையில் எப்படி மருதாணி போட்டு எவ்வளவு சிகப்பாக இருக்குது அப்படின்றத ரகசியத்தையும் நான் சொல்லிடுறேன். மருதாணி கொஞ்சோண்டு புளி எடுத்திருக்கேன். அதோட ஜீனி வந்து கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இப்படி போட்டு முடிஞ்சால் கொட்டைப்பாக்கு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி வச்ச பிறகு நம்ம கையை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா எலுமிச்சம்பழம் வந்து லைட்டாக தேய்ச்சி விட்ருவோம். தேய்ச்சி விட்டுட்டு நான் ஒரு கையில் தான் போட்டிருக்கேன். இப்போ போட்டு முடித்த பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மருதாணியை வந்து இந்த மாதிரி முறையில் நீங்கள் போடும் பொழுது நல்லா உங்கள் கை வந்து சிகப்பாக இருக்கும். இப்போ மருதாணியை நல்லா நைட்டு வச்சுட்டு காலையில் தான் எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ காலையில் எடுத்து பார்த்தா நம்மளுடைய கை எப்படி சிவப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் மருதாணி வச்சிங்கன்னா நிச்சயம் வந்து மருதாணி வந்து இந்த மாதிரி செவந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வந்து மருதாணியின் பயன்கள் சொன்னேன். தானம் வந்து எவ்வளவு சிறந்தது அப்படின்றதெல்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு பதிவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொடுத்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். இந்த வீடியோவோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.